கடலூர் மாவட்டம் புவனகிரி கடைவீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நேற்று ஆடி மாத மூன்றாவது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஆலயத்தில் தானியலட்சுமி பூஜை மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள மூலவர் கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தங்க கவச அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து நவதானியங்களை கோலங்களாக அலங்கரித்து சகல செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் வேண்டி பெண்கள் கூட்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தங்க கவச அலங்காரத்தில் காட்சியளித்த கன்னிகா பரமேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. விழாவில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றான நெல்லை நெல்லையப்பர் திருக்கோவிலில் ஆடி சுவாதியை முன்னிட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் சேரன்மான் பெருமான் திருக்கைலாயம் செல்லும் திருவிளையாடல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனை ஒட்டி வெள்ளை யானை வாகனத்தில் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வெள்ளி குதிரை வாகனத்தில் சேரமான் பெருமானும் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி மகா தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து 63 நாயன்மார்களுடன் நெல்லை நகர் நான்கு ரத வீதிகளிலும் சேரன்மான் பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனாருடன் திருவீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து கோவில் முதல் பிரகாரத்தில் அமைந்துள்ள திருக்கைலாய பர்வதத்தில் சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து திருப்பதிகம் பாடப்பட்டு சுந்தரமூர்த்தி நாயனார் சேரன்மான் பெருமானும் திருக்கைலாயம் செல்லும் திருவிளையாடல் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் சுவாமி அம்பாள் மற்றும் நாயன்மார்களுக்கு சுவாடச உபசார மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த திருவிளையாடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை காவிரி துலா கட்டத்தில் பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. தர்மபுரம் ஆதீனத்துக்கு சொந்தமான இந்த ஆலயத்தில் கடந்த ஒரு வார காலமாக லட்சார்ச்சனை நடைபெற்று வந்தது. இறுதி நாளான நேற்று லட்சார்ச்சனை நிறைவு தினம் மற்றும் ருத்ரஹோமம் நடைபெற்றது. உலக நன்மை வேண்டியும் பருவமழை பெய்து விவசாயம் செழித்து மக்கள் நோய் நொடியின்றி வாழ ருத்ரஹோமம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்டு புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தர்மபுரம் ஆதீன மடாதிபதி ஸ்ரீல ஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இந்தளூரில் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள ஸ்ரீரங்கம், சாரங்கம் உள்ளிட்ட 5 அரங்கங்களில் 5வது ஆலயமாக இது போற்றப்படுகிறது. ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு பரிமள ரங்கநாயகி தாயார் சன்னதியில் பெண்கள் பங்கேற்று 508 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. குத்துவிளக்கை தாயாராக பாவித்து சோடச உபசாரங்கள் செய்து குங்குமத்தால் அர்ச்சனை செய்து தீபாராதனை காட்டி பெண்கள் வழிபாடு செய்தனர். இதன் மூலம் குடும்பத்தில் நன்மை ஏற்பட்டு தாலி பாக்கியம் நிலைக்கும் என்பது பெண்களது நம்பிக்கையாகும். ஏராளமான பெண்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்குறையலூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற பஞ்ச நரசிம்ம ஆலயங்களில் ஒன்றான உக்கிர நரசிம்மர் ஆலயம் அமைந்துள்ளது. வைணவ ஆழ்வார்களில் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த இந்த ஊரில் அமைந்துள்ள இந்த ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரித்ததாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. ஆடி மாத சுவாதி நட்சத்திர தினத்தினை முன்னிட்டு உக்கிர நரசிம்மர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி நவகிரக ஹோமம், சுதர்சன ஹோமம் ஆகியவை நடைபெற்றன. யாகத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித கடங்கள் ஆலய வெளிப்பிரகாரத்தில் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து நரசிம்ம பெருமாள் மற்றும் தாயாருக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை திரவிய பொருட்களால் சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள், மகா தீபாராதனை நடைபெற்றது. பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருப்பாலைத்துறை தவள வெண்ணகையாள் தாயார் சமேத பாலைவனநாதர் கோவிலில் ஆடி மாத வெள்ளிக்கிழமையொட்டி திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் 200க்கும் மேற்பட்ட பெண்கள் குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு திருவிளக்கிற்கு மங்கள பொருட்களால் மஞ்சள் குங்கும அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காண்பித்து திருவிளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், அறங்காவலர் குழு தலைவர் கணேசன், அறங்காவலர்கள் ராஜேந்திரன், வசந்தி, கோவில் எழுத்தர் சங்கமூர்த்தி மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் ஆடி சுவாதியை முன்னிட்டு கருடாழ்வாருக்கு சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. பெரிய திருவடி என வைஷ்ணவர்களால் போற்றப்படும் கருடாழ்வார் பிறந்தது ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்றுதான். ஸ்ரீ கருடாழ்வாருக்கு அனைத்து பெருமாள் திருக்கோவில்களிலும் ஈசான்ய மூலை மதில் சுவரில் தனி சன்னதி அமைய பெற்றுள்ளது.
இந்த திருநாளில் கருட தரிசனம் செய்வதாலும் கருடனை வழிபடுவதாலும் சகல தோஷங்களும் நீங்கும், மாங்கல்ய பலம் பெறும். ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்று கருட வழிபாடு செய்தால் பில்லி, சூனியம், நாகதோஷம் மற்றும் அனைத்து தோஷங்களும் நீங்கும். ஆழ்வார்களில் பெரியாழ்வாராக அவதரித்தவர் கருட பகவானே. திரு ஆடி சுவாதியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் வைணவ திருத்தலங்களில் நடைபெறுவது வழக்கம். அதன் ஒரு நிகழ்வாக பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் வடக்கு மதில் சுவர் மேல் அமைந்துள்ள கருடாழ்வாருக்கு மாலையில் மாப்பொடி, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், இளநீர், சந்தனம் கொண்ட சிறப்பு திருமஞ்சனம் நடைபெற்றது. பின்னர் கருடாழ்வாருக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டு ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் கருடாழ்வாருக்கு தேங்காய் விடல் போட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து சன்னதி கருடனுக்கு அபிஷேகம் நடைபெற்று அலங்காரம் செய்யப்பட்டது. பின்னர் பெருமாளிடமிருந்து கொண்டு வரப்பட்ட மாலை அணிவித்து சடாரி மரியாதை செய்யப்பட்டது. பிரபந்த கோஷ்டியினர் பாராயணம் செய்ய கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்த கருடாழ்வாருக்கு நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஏராளமான பக்தர்கள் கருடாழ்வாரை தரிசனம் செய்தனர். ஆடி மாதத்தில் அம்மனை வழிபடுவது பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. திருப்பூர் கோட்டை மாரியம்மன் கோவிலில் மூன்றாவது வாரம் ஆடி வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் கோட்டை மாரியம்மனை தரிசிக்க திரண்டனர். இதன் காரணமாக நீண்ட தொலைவுக்கு பக்தர்கள் வரிசையில் நின்று அம்மனை தரிசித்தனர். சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் கோட்டை மாரியம்மன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அம்மனை தரிசித்த பக்தர்களுக்கு அம்மனுக்கு பிடித்தமான கூழ் பிரசாதமாக வழங்கப்பட்டது.